என்னம்மா பண்றீங்க?
இங்கே பார்த்தீங்களா, இன்னைக்கு பொங்கல் இல்லை, அதனால நம்ம இன்னைக்கு பொங்கல் வைக்க போகிறோம்.
ம்
I mean,
so first எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் பொங்கலோ பொங்கல்.
என்னது காமெடி?
இது என்ன?
இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ரைஸ் ஃப்ளவர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரைஸ் ஃப்ளவர் எடுத்து மிக்சியில் அரைச்சிட்டு இந்த மாதிரி கோலம் போடுறேன். ஓகே, அதுக்கப்புறம் சென்டரில் வந்து எல்லோ கலரில் நான் வந்து போடுவேன்.
ஆ.
ஸோ ரெண்டு பா பானையில் பொங்கல் வைக்கிறோம், அதனால ரெண்டு இதுலேயும் கோலம் போடணும்.
பொங்கல் அன்னைக்கு நான் வேலை செய்கிறேன் பாப்பா. வேலை செய்கிறதெல்லாம் காட்டினேன்னா என்ன ஆகுறது? உங்கள் அம்மா ஒன்றும் செய்யலைன்னு சொல்லிடுவாங்க.
நான் செஞ்சுட்டு தானே இருக்கேன்.
முடிச்சிட்டிங்களா?
ம் பாருங்க, ஒயிட் போட்டாச்சா?
இப்போ எல்லோவா?
ஆ
ஏ, இப்போ வந்து எல்லோ போடணும்.
ஆ அதுக்கப்புறம் வந்து ரெட்டு போடுவாங்க. சிக்னல் மாதிரி ஆயிடும்
குங்குமம் சொல்லுவாங்க.
Yeah, but the signal's not work.
That's green. பார்த்தீங்களா, இப்படி போடணும். ஓகேவா பேபி?
Ah.
அதுக்கப்புறம் டேடி வந்து மஞ்சள் கொத்து கட்டுவாங்க இதில். அப்புறம் வேற எங்க எங்க கோலம் போடணும்?
என்ன ஒரு
அடுப்பில் போடணும், சாமிகிட்ட போடணும், அடுப்பில் போடணும்.
சாமி கிட்ட.
ஓகேவா?
Ah.
Yeah,
அடுத்த வருஷம் பண்ணிடுவீல்ல பிரிஸ்தா?
Um, not guaranteed, but um, okay.
you will try, no? Will try, right?
Hmm.
Yeah, India கூட்டிகிட்டு போகலாமா? அப்பா வந்து சூப்பராக பண்ணுவா டே பாப்பா.
ஐயோ.
இதெல்லாம் நம்ம இன்றைக்கி தானே பண்ணுறோம். அங்கெல்லாம் வந்து ப்ரீவியஸ் டேவே பண்ணி வச்சுருவாங்க, காலையில் குயிக்காக வந்து பண்ணுறதுக்காக. இங்கே நம்ம வந்து ஒர்க் போகிறதுனால நமக்கு டைம் கிடைக்கிறது இல்லை. ஸோ குளிச்சுட்டு பண்ணணும். அதனால நம்ம ஒட்டுக்கா இன்னைக்கு மார்னிங்கே பண்ணுறோம். ஓகேவா?
Mm.
வேலையிலேருந்து வந்து தானே செய்யணும்.
பாருங்க, கோலம் போட்டாச்சு சூப்பராக, ரெண்டு பாத்திரமும். ஓகே, பார்த்தீங்களா? மஞ்சள் கொத்து நீ தானே வாங்கிட்டு வந்தோம், அதுக்குள்ளே பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. மஞ்சள் கொத்து இலை, இது வந்து சாமிக்கு படைக்க வெத்தலை பாக்கு, பழம், அதுக்கப்புறம் கரும்பு, இதுவும் கிடச்சிது. இந்த ரெண்டு கரும்பு four pounds, two pounds, two pounds, four pounds. நம்ம ஊர் காசுக்கு நானூறுரூவா. அதுக்கப்புறம் பூ, கோவிலுக்கு ஒன்று, வீட்டுக்கு ஒன்று. ஓகே, இப்போது நம்ம இங்கே கோலம் போடலாம். என்ன கோலம் போடணும்னு பார்த்தீங்கன்னா, நடு வீட்டு கோலம்னு சொல்லுவாங்க, அந்த கோலம் போடணும். உங்களுக்கு தெரியும் தானே அது?
Yeah, I do.
A next time எல்லாமே நீங்கள் தான் பண்ணணும். ஓகேவா?
Okay.
Okay, yeah, you can. Okay, பாருங்க.
Tissue.
First போடும்போது இது வந்து ஒரு துணி ஊ போடணும். அதுக்கப்புறம் நான் வந்து சிவமயம்னு எழுதுகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்கொயர் போடுவோம். யா, அதுக்கப்புறம் இப்படி ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளாக போடணும். And then what is the next one? Tell me.
Dots.
Yeah, how many uh, rows? Two rows of dots everywhere. That's it. You see?
No, that looks good.
Yeah.
Why does that look so good? Oh my goodness. That's like the perfect one. That looks like, oh my god.
Okay, come. அவ்வளோதான், போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்களா சாம்பார், இங்கே சாம்பார் ஆகிட்டுருக்கு. கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார். ஸோ அதுக்கு வந்து பருப்பு இங்கே, இது வந்து பருப்பு நெய்க்கு பருப்பு. இங்கே வந்து அவரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். மஞ்சள் கொத்து கட்டியாச்சா?
கட்டியாச்சு.
ஓகே.
ஆனால் அந்த இடத்த நீ இது பண்ணிட்டு கோலம் போட்டு பொங்கல் வைக்கும் போது கரெக்டாக ப்ராப்பராக வைக்கணும்.
ம் கிருஷ்ணகுட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன பண்ணுறீங்க? What what are you peeling? Sweet potato, right? Yeah, sweet potato peel பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் வாட்டர் போடணும். அடுத்தது வாழைக்காய் உப்பு பொரியல், அவரைக்காய் பொரியல் ரெடி. ஓ, பருப்பு நெய் வந்து ரெடி. என்ன பண்ணுறீங்க?
வெள்ளம் எவ்வளோ தட்டணும்?
நல்லா தட்டுறீங்களா?
ஆமாம்,
இங்கே பார்த்தீங்களா பொங்கல் வைக்கிறதுக்கு அரிசி களைஞ்சி இந்த மாதிரி தண்ணி எடுத்து, இங்கே பாருங்க, இந்த தண்ணி எடுத்து இப்படி வடிகட்டி வச்சுக்கணும் பானையில் ஊற்றுறதுக்கு, பொங்க பானையில் ஊற்றுறதுக்கு. இங்கே நம்ம வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்ங்கிறதுனால ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால நம்ம ஒரு ஃப்ளாட்டாக ஒரு இதில் வைக்கிறோம். இல்லைன்னா பானை மாதிரி இருக்கிற பாத்திரத்தில் தான் வைப்பாங்க. ஓகேவா?
போதும் இது.
நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி வடிகட்டி இந்த தண்ணி எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் பொங்கல் நம்ம செய்யும்போது இந்த தண்ணியை ஊற்றிட்டு பாலும் தண்ணி இந்த தண்ணியை ஊற்றி பொங்குனதுக்கு அப்புறமா அரிசி போடணும். ஓகேவா?
இந்தாங்க ஊற்றுங்க. இது களைஞ்சி வச்சு எடுத்து வச்சோம்லடாப்பா, அந்த தண்ணியை இந்த பெரிய பானையில் ஊற்றுறேன்.
ஆமாம். ம்.
நல்லா பொங்கி வர அளவுக்கு ஃபுல்லாக ஊற்றணும். இதுக்கு வந்து நான் இந்த அரிசியை களைஞ்சி இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் ஊற்றுறேன். ஓகேவா?
என்ன அது?
வடக்கி.
Oh, vadaya.
இங்கே பொங்கல் வந்து தண்ணி பால் பொங்கி பொங்கணும்ல, அதுக்குள்ளே இதை வடைக்கு அரைச்சி வச்சிடலாம். ஸோ பால் பொங்கின உடனேயும் வடையை போட்டுடலாம். அவ்வளோதான், எல்லா சமையலெல்லாம் முடிஞ்சிச்சு.
Mm.
ஸோ ஃபைனலாக வந்து வடை மட்டும் போட்டுட்டு சாமி கும்பிட வேண்டியதான்.
பொங்க போகுது, பொங்க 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 பொங்க.
ஆ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், ஓ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
எடுத்துடலாமா?
ஆ எடுங்க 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 எடுங்க.
ஆ
ஆ
பாப்பா வச்சுக்கோங்க.
We're gonna eat it now. We should eat it now.
A
I'm starving.
சும்மா த்ரீ டைம்ஸ். ம்
Mm.
ம் அந்த இது எடுமா. ஆ நுரையெல்லாம் எடுத்துக்கோ. ம்.
உங்களுக்கு வந்துட்டு முந்திரி வந்து வறுத்துக்கிறேன். கொஞ்சம் விடக்கூடாது, கிண்டிட்டே இருக்கணும், இல்லைன்னா இவங்களுக்கு கோவம் வந்துடும். அவ்வளோதான்.
யாருக்கு, எனக்கா?
இல்லை இங்க இந்த இவங்களுக்கு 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 விட்டுட்டோம்னா இவங்களுக்கு கோவம் வந்துருன்றேன்.
அதான் அதான் இவங்களுக்கு கோவம் வந்துடும், கருகிடுவாங்க உடனே.
ஆமா
எங்களை கவனிக்கல, நாங்கள் கருகுறோம் அப்படின்றவானுங்க உடனே.
ஆமா.
சரி ஓகே ரைட்டு, அப்படியே போடு.
வெயிட் பண்ணுங்க, என்ன ரெண்டையும் போட்டுறேன்.
பரவாயில்ல, அரை கடை இருந்தாலும் சாமி சாப்பிடுவார்.
ம் ம் வடை வடை போன மாதிரி தெரியுதா?
வட்டை பட்டை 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 பருப்பு வட்டை வடை வடை மாதிரி தான் தெரியும், போண்டா மாதிரியா தெரியும்.
வடை மாதிரி தான் தெரியுதா இல்லையா?
ரிவ்யூ பண்ண நீங்களும் அந்த ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. இப்படிதாங்க அந்த படத்தோட ரேஞ்சு நான் எதிர்பார்த்து போனவங்க இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட எனக்கும் அந்த ஃபீல் தான் இருந்துச்சு. ஏன்னா நான் என்னைக்காவது டவுனா இருக்கேன்.
சத்தமே இல்லாம ஒரு பூனை வருது.
சக்கரை பொங்கல்ல வெல்லம் போடுறாங்க டாடி.
எல்லாம்
Is it supposed to be all blocky like this?
Black இல்லை, அதெல்லாம் ஃபுல்லாக கரைஞ்சிரும்.
கரைஞ்சிருமா? ஆ.
அப்படியே கலர் மாதிரி பத்தியா?
Hmm.
ஏலக்காய் போட்டாச்சு. அடுத்து முந்திரி திராட்சை.
सर्वभूतेषु।
சரணம்.